தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் அவைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அதுமோர் வெற்றி. தென்கிழக்கு தவறுகள். தென்கிழக்கு தவறுகள் ஒரு மனிதனை ஒரு முறையான நிலையில் வாழ வைக்காமல் தவறான பழக்க வழக்கங்களோடு வாழ வைக்கிற ஒரு நிகழ்வுக்கு அவனை அழைத்து செல்லும் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த இடத்துல மனித பழக்க வழக்கங்களில் உணவு என்பது மிக மிக முக்கியம். உணவு எந்த இடத்துலையுமே விரயம் செய்யக்கூடாது. நம்ம ஒருவருக்கு ஒரு உணவை விரயம் செய்கிறோம்னு சொன்னால் அந்த உணவு மற்றவருக்கு உணவாக பயன்படும். அது அந்த மற்றவருக்கு உயிர் வாழக்கூடிய உணவாக கூட இருக்கும். ஆக எந்த இடத்துலையுமே உணவுகளை நம்ம சேதாரப்படுத்தக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான எந்த இடத்துல நீங்கள் வெளி பகுதிக்கு சென்றாலும் சரி, இல்லத்தில் இருந்தாலும் சரி, அதை விரயம் செய்கிற நிகழ்வு என்பது, குப்பையில் கொட்டுகிற நிகழ்வு என்பது மிக மிக தவறு. நமக்கு என்ன தேவையோ அந்த உணவை வாங்கி நம்ம அருந்த வேண்டும். அதிகமாக வாங்கக்கூடாது. அளவோடு வாங்கி கொஞ்சம் குறைவாக பசியோடு இருந்தால் கூட தவறு கிடையாது. உடல்நிலைக்கு அது நல்லது தான். எந்த இடத்துலையும் உணவை விரயம் செய்யக்கூடாது. அதே போல் தண்ணீர் வந்து இப்போ யூரோப்பிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து கழிவறையில் பெரிய அளவில் தண்ணீரை வந்து உபயோகப்படுத்த மாட்டாங்க. அந்த குளிக்கிற அறையில் கூட டஃப் இருக்காது. பெரிய அளவில் அந்த ஒரு தண்ணியை வந்து ஒரு டஃப்பில் வந்து ஃபில் பண்ணி அதில் உள்ளே இறங்கி குளிக்கிற நிகழ்வெல்லாம் கூட அங்கே இருக்காது. ஏன்னா தண்ணீர் வந்து மிக மிக முக்கியம். இருக்கிறதுலே டேக்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பே பண்ணுற விஷயத்தில் தண்ணீருக்கு தான் யூரோப்பிய நாடுகள் அதிகம். இப்போ தண்ணீர் அங்கே இருந்தாலும் தண்ணீரை தெய்வமாக நினைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் தெய்வத்தை போல் பாவிக்கிற ஒரு நிகழ்வு அந்த ஊரில் இருக்குது. இப்போ அதனால தான் அவங்களுடைய வளர்ச்சி என்பது கூட செல்வாக்கான ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு நாடாக இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல் எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து இந்த பஞ்சபூத சக்திகளை விரயம் செய்யக்கூடாது, வீணாக்கக்கூடாது. தண்ணீர் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னால் தண்ணீர் எந்த இடத்துலையும் நம்ம வந்து சேதப்படுத்தக்கூடாது. தண்ணீரை நம்ம வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது. இது கூட வள்ளலார் தன்னுடைய மனுமுறை கண்ட வாசகத்தில் தண்ணீரை பற்றி சொல்வார். நம்ம குளத்தை நான் வந்து நல்ல தண்ணீர் குளத்தை தூர்த்தேனோ, அதாவது அதை கெடுத்தேனோ அப்படின்னு ஒரு வார்த்தையில் ஒரு வரிகளில் மனுமுறை கண்ட வாசகம் இந்த 40 வாசகங்களில் ஒரு விஷயத்தை சொல்லுவார். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், நெருப்பு நம்ம எந்த இடத்துலையும் உதாசீனப்படுத்தக்கூடாது. இப்போ நெருப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு வீட்டில் அந்த விளக்கெரியது கூட நெருப்பு தான்.
நம்ம நெருப்பாக தான் பாய்க்கிறோம். அப்போது அறைகளில் உபயோகமாக இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் நெருப்பை, அதாவது கரண்ட் மின்சாரத்தை உபயோகிக்க வேண்டும். அதேபோல் அடுப்பில் தேவையான ஒரு பொருளை வச்சுட்டு நம்ம வந்து அதை கவனிக்காமல் விட்டு அது கொதிநிலைக்கு செல்கிறது, விரயமாகிறது, எல்லாமே வந்து நெருப்பை நம்ம வந்து உதாசீனப்படுத்துகிற நிகழ்வு தான். அதே போல் காற்றுன்னு சொன்னால் இன்றைக்கி நவீன காலத்தில் மின்விசிறி நம்ம தேவையில்லாத இடத்துல வந்து மின்விசிறி வந்து போட்டிருப்போம். அல்லது நம்ம தேவையான நேரத்தில் அதை போட்டுட்டு நம்ம வந்து நிறுத்தாமல் இருப்போம். அதை வந்து அணைப்பாக நம்ம தேவை முடிந்தால் கூட அப்போ குளிராக இருக்கும். குளிர் பகுதியில் அந்த மின்சார காற்றாடியை போட்டுட்டு நம்ம ஒரு பட்ஜெட் எடுத்து போத்தி படுப்போம். இப்போ இதெல்லாமே நம்ம வந்து தடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து காற்றை விரயம் செய்கிற ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு காற்றை கடத்துகிற நிகழ்வு தான். காற்று நான் மின்விசிறி உபயோகப்படுத்தினா இல்லாத இடத்துலேருந்து, அதாவது இல்லாத காற்றை ஒரு இடத்துல இல்லாத ஒரு இடத்துலேருந்து எடுத்து இன்னொரு இடத்துக்கு கொடுக்கறது தான் மின்விசிறியோட வேலை. அந்த விஷயத்தை நம்ம எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. இப்போ அதே போல் நிலம் இந்த பஞ்சபூதத்தில் நிலத்தை நீங்கள் வந்து சீர் செய்யக்கூடாது. நீங்கள் நினச்ச இடத்துல எல்லாம் நம்ம வந்து நம்ம உடல் கழிவுகளை வெளியேற்ற நிகழ்வுகளை செய்யக்கூடாது. அதுக்கென்று இருக்கக்கூடிய இடங்களில் தான் நம்ம பண்ணணும். நினைத்த இடங்களில் அதை பண்ணக்கூடாது. நிலத்தை வந்து பால் செய்கிற நிகழ்வு தான். தொழில் ரீதியாகவும் நீங்கள் வந்து ஒரு தொழிற்சாலை வச்சுருக்கீங்கன்னா அந்த நிலத்தை மாசுபடுத்துகிற செயலை நீங்கள் செய்யக்கூடாது. இது ஒரு வகை. அடுத்து ஆகாயம். நீங்கள் வந்து தேவையில்லாத பொருள்களை வந்து விரயமாக ஒரு நெருப்பில் போட்டு இறைப்பது, அந்த வந்து காற்று, அந்த ஆகாயம் வானம் வந்து ஒரு சூழ்நிலைக்கு கெடுக்கிற செயல் தான். அதே போல் நீங்கள் தொழிற்சாலை வச்சுருக்கீங்க, ஆகாயத்தை கெடுக்கிற நிகழ்வாக ஒரு செயலை நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ இந்த பஞ்சபூத அடிப்படையில் நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் இந்த பஞ்சபூத அடிப்படையில் அந்த பூமியை நீங்கள் வந்து கெடுதல் செய்யும்போது அது வந்து ஒரு எதிர்மறை பலனாக தான் நீங்கள் பார்க்கப்படுகிறது. எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து இந்த பஞ்சபூத சார்ந்த விஷயத்தில் அதை கெடுக்கும்போது ரொம்ப தவறு. அதேபோல் இதில் எல்லாம் இன்னும் ரொம்ப மோசமான ஒரு செயல் வந்து உணவை வந்து நீங்கள் வந்து பால்படுத்துகிற செயல், உணவை கெடுக்கிற செயல் என்பது சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகம் உண்டு. அதாவது அன்னவான் அன்னதோ பவதி அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம் உண்டு. அதுக்கு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது அன்னத்தை அதிகமாக உடையவனாகவும் அன்னத்தை அனுபவிக்கக்கூடிய மனிதனாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஸ்லோகம், அந்த ஒரு அருளாசி வார்த்தை அது. இப்போ அன்னத்தை அதிகமாக தானியத்தை நிரம்ப பெற்றவனாகவும் அந்த தானியத்தை அனுபவிக்கக்கூடிய இருக்கனாகவும். இப்போ நம்ம வந்து ஒரு செல்வ நிலையில் இருக்கோம்னு சொன்னால், செல்வ நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து தானியம் நம்மிடம் இருந்தால் மட்டும், அரிசி நம்மிடம் இருந்தால் மட்டும் பயன் கிடையாது. அந்த அரிசி உணவை சாப்பிடக்கூடிய நிலை உங்களுடைய உடல் ஒத்துழைக்க வேண்டும். இப்போ அதுவும் ஒரு செல்வ நிலை தான். இப்போ அன்னத்தை வந்து கையில் வச்சுருந்தாலும் பத்தாது, கையில் வச்சுருந்தால் மட்டும் பத்தாது, அதை வந்து அருந்தக்கூடிய நிலை நம்மளுடைய உடல் துணை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அந்த அன்னவான் அன்னதோ பவதிங்கிற வார்த்தை, அந்த வார்த்தைக்கு ஒரு முழு அர்த்தமாக உங்களுடைய நிலை இருக்குதுன்ற அர்த்தம். இப்போ எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து உணவை விரயம் செய்வது கூட, நீங்கள் அன்னத்தை சாப்பிடாமல் இருப்பது கூட அது ஒரு நோய் அப்படி தான் சொல்லுவோம். இந்த விஷயமெல்லாம் ஒரு இல்லத்தில் எங்கே இருக்குது என்று சொன்னால், ஒரு தென்கிழக்கு குற்றம் இருக்கக்கூடிய வீடுகளில் 100% நான் பேசிய வார்த்தைகள் பொருந்தும். அதாவது பஞ்சபூதங்களை உதாசீனப்படுத்துகிற ஒரு நபர்கள் ஒரு இடத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், எவ்வளவு புத்திமதிகள் சொன்னாலும் அவங்க கேட்கறது இல்லைன்னு சொன்னால், தென்கிழக்கு தவறுகள் இருக்கக்கூடிய வீடுகளில் தான் நடக்கும். தென்கிழக்கு, முக்கியமாக தென்கிழக்கு பள்ளம் இருக்கக்கூடிய வீடுகளில் இந்த நிகழ்வுகள் இருக்கின்றது. அந்த பள்ளத்தை சரி செய்யும்போது அவங்களுடைய கேரக்டரும் அவங்களுடைய பழக்க வழக்கமும் மாறும் என்றது தினம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.